மகளிர் உரிமை தொகை தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளித்தார் நம்முடைய தளபதி அவர்கள். கொடுத்தாரா? 1,15,00,000 பெண்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. சில பேருக்கு வரலன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். தேர்தல் முடிந்த பிறகு மறுபடியும் முகாம் அமைத்து அவர்களுக்கும் வழங்கப்படும். இப்படி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னாரு பிரதமர், வந்துதா? வரல. நம்ம வச்சிருந்த 1000 ரூபாய் 500 ரூபாய் செல்லாதுன்னு அதையும் புடுங்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் 2000 ரூபாய் கொண்டு வந்தாரு, இப்ப அதுவும் செல்லாதான். இப்படி ஒரு கோமாளி கூத்த தினம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய வேலை. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்னாரு இல்லையா? ஆட்சிக்கு வந்தோடனே மோடி ஆட்சிக்கு வந்தப்ப கேஸ் சிலிண்டர் விலை என்ன? 410 ரூபாய். இப்ப எவ்வளோ? 1100. அதுவும் மகளிர் தினத்துக்கு தேர்தல் வருதுன்னு 100 ரூபாய் கம்மி வேற பண்ணாங்க. 100 ரூபாய் டபுள் ஆக்கிட்டு 100 ரூபாய் கம்மி பண்ணாங்க. நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே வரும் பொழுது அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு கொடுக்கும்? 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். பெட்ரோல் 75 ரூபாய்க்கு பெட்ரோல் வழங்கப்படும். அதே போல டீசல் 65 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றுவார். உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள், நெல் கொள்முதல் செய்யப்படும். இன்னைக்கு 24 ரூபாய்க்கு நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. விவசாயிகள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஆனா வருஷ கணக்குல வட இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, இப்ப கூட போராடிட்டு இருக்காங்க, அடிப்படை ஆதார விலை வேண்டும் என்று. இங்க தேங்காயோட விலை ஒவ்வொரு நாள் ஏறுது இறங்குது, எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு தெரியும். அடிப்படை ஆதார விலை இல்லை. நம்முடைய ஆட்சி வந்தவுடன் அத்தனை விவசாய பொருட்களுக்கும் அடிப்படை ஆதார விலை வழங்கப்பட்டு விவசாயம், விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்கள். எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாய கடனை ரத்து செய்யறேன்னு சொல்லி ரத்து செய்து காட்டினாரோ, அதே போல அடிப்படை ஆதார விலை வழங்கப்படும் என்று சொல்லக்கூடிய தளபதி அவர்கள் அதை செய்து காட்டுவார்கள். இவங்க எந்த கடனையும் ரத்து செய்ய மாட்டாங்க மோடி ஆட்சியில. ஏன்னா இளைஞர்கள் மாணவர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம 2 கோடி வேலை கொடுக்குறேன்னாரு வருஷத்துக்கு. இப்ப கேட்டா பக்கோடா போடுன்றாரு.
வேலை இல்லை. படிக்கிறதுக்கு வாங்கின கடன், கல்வி கடனை ரத்து செய்யுங்கன்னு சொன்னா செய்ய முடியாது. விவசாய கடனை எத்தனை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மோடியுடைய ஆட்சியில இறந்து போகிறார்கள். அவங்கள கடனை ரத்து செய்யினா செய்யறது இல்லை. ஆனா கார்ப்பரேட் கடன் கிட்டத்தட்ட 68,000 கோடிக்கான கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. 68,000 கோடி கார்ப்பரேட் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது மோடியோட ஆட்சியில. இது யாருக்கான ஆட்சி? வசதியாக இருக்கக்கூடியவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், அம்பானிக்கள், அதானிக்களுக்கான ஆட்சியை தவிர விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, சாதாரண சாமானிய மக்களுக்கு, பெண்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கான ஆட்சி இல்லை, இல்லை, இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிதான் மக்களுக்கான ஆட்சி. அந்த ஆட்சியை நாம் நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய வேட்பாளர் அவர்கள், நாங்கள் இந்த பகுதியிலே தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு வந்தபொழுது ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதை தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு கேன்சர் போன்ற நோய்கள் அதிகமாக வந்து பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். அதற்காக ஒரு தனியாக அதற்காக ஒரு ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை உருவாக்கப்பட்டு அங்கே சிகிச்சைகள் செய்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுக்காக பேசக்கூடிய வேட்பாளர் தேர்தலுக்கு பிறகு வெற்றி பெற்ற பிறகு எவ்வளவு வேலை செய்வார்னு பார்த்துக்கோங்க. தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம், மத்திய அரசு மருத்துவமனை ஒன்று ரிசர்ச் சென்டரோட ஆய்வு களத்தோடு இங்கே உருவாக்கப்படும் என்பதை தேர்தல் அறிக்கையில, திமுக தேர்தல் அறிக்கையில வந்ததுன்னா அது சாசனம் இல்லையா, அது நிறைவேற்றப்படும். அதனால் விரைவிலே அதற்கான ஏற்பாடுகளையும் செய்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறவாதீர்கள், உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம், இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள், சகோதரர்கள், மனிதர்கள், மக்களுடைய சின்னம். நன்றி, வணக்கம். உங்கள் வேட்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கிறேன். வெயில் ஜாஸ்தி தான், ஆனா மறக்காம வந்து ஓட்டு போட்டுருங்க, சரியா? நன்றி, வணக்கம்.